முன்னர் வீணையின் நாதமாகவும் பின்னர் வெற்றியின் கேடயமாகவும் வந்து கிளிநொச்சியை மாற்றுவது குறித்து பேசியவர்கள் தமது கட்சியையும் கொள்கையையும் இப்போது என்பிபி முலாம் பூசிய ஜேவிபி என்கிற பெருந்தேசிய கட்சியும் அதே மாற்றம் குறித்த கோஷத்தோடு வடக்கு கிழக்கில் ஊடுருவி இருக்கிறது. இரத்தத்தாலும் கண்ணீராலும் பிணங்களாலும் அவற்றின் நிணங்களாலும் துயர் செறிந்த மாதமாகி போன மே மாதத்தின் கனக்கும் நினைவுகளை நெஞ்சமெல்லாம் சுமந்தபடி இன்னும் ஒரு தேர்தலில் எங்களை நாங்களே தீர்மானிப்பதற்கு தயாரானவர்களாக இங்கு கூடியிருக்கிறோம். வரலாற்று செய்திகள் பலவற்றின் விளைநிலமான கிளிநொச்சி மண்ணை யாரும் எதற்காகவும் விலை பேச முடியாதென்பதற்கான சாட்சியாகவே இந்த மக்கள் வெள்ளத்தின் பிரசன்னம் அமைந்திருக்கிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்ற சமூகவியல் சித்தாந்தத்தை அரசியல் சித்தாந்தமாக மாற்ற முற்பட்டு மாற்றம் குறித்து பேசிய பலரை இந்த மண் கண்டிருக்கிறது. முன்னர் வீணையின் நாதமாகவும் பின்னர் வெற்றியின் கேடயமாகவும் வந்து கிளிநொச்சியை மாற்றுவது குறித்து பேசியவர்கள் தமது கட்சியையும் கொள்கையையும் சின்னத்தையும் மாற்றுவதற்கு மட்டுமே பொருத்தமானவர்கள் என்பதை இனம் கண்டு கொண்ட எமது மக்கள் கடந்த தேர்தல்களின் மூலம் அத்தகையவர்களை அரசியல் அரங்கிலிருந்தே ஓரம் கட்டிவிட்டார்கள். ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்னர் தம்மை அடக்குமுறைக்கு எதிரானவர்களாகவும் இன பன்மைத்துவம் குறித்து சிந்திப்பவர்களாகவும் காட்டிக் கொண்டவர்கள் அதிகார கதிரைகளை பிடித்துக் கொண்ட பின்னர் வடமராட்சி தொடங்கி முல்லைத்தீவு வரையான எமது மக்களின் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ஏக்கர் பூர்வீக நிலங்களை அரசுடைமையாக்கும் வர்த்தமானி அறிவித்தலை அண்மையில் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போது என்பிபி முலாம் பூசிய ஜேவிபி என்கிற பெருந்தேசிய கட்சியும் அதே மாற்றம் குறித்த கோஷத்தோடு வடக்கு கிழக்கில் ஊடுருவி இருக்கிறது.